எப்படி இருக்கு மேடம்? என்ன அப்டேட்ல இருக்கு?
ஜெயிலர் டூ ஆடியன்ஸ்க்கு மாதிரி நானும் வெயிட்டிங்ல தாங்க இருக்கேன். இப்போ ஜெயிலர் டூ ஷூட் இன்னும் போயிட்டு இருக்குங்க.
Okay okay madam.
Thank you, thank you.
இந்த படம் எப்படி வரவேற்பு எப்படி பாக்குறீங்க?
ஜனங்களோட லவ்வோட I hope everything goes well and நல்ல வரவேற்பு இருக்கும்னு தான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, இப்போ இருக்கிற ஹீரோஸ் கூட பார்த்தீங்கன்னா இன்ன வரையும் Rajini சார் வந்து நம்பர் ஒன் இடத்துல தான் இருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? நிறைய ஹீரோஸ் வராங்க போறாங்க, ஆனா Rajini சார் தன்னோட இடத்தை இன்ன வரையும் தக்க வச்சிருக்காரு. அவங்க ஒரு வயசா நீங்க எப்படி பாக்குறீங்க?
பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன், காட்ஸ் கிரேஸாக நினைக்கிறேன். பீப்புள்ஸ் லவ், அவரோட ஃபேன்ஸ் இத்தனை வருஷம், நாற்பத்தஞ்சு வருஷம், ஃபிஃப்டி இயர்ஸ் அவரோட ட்ராவல் பண்ணி பப்ளிக் ஃபேன்ஸ் அவங்க லவ், அவங்க ஆசீர்வாதம் தான். Thank you so much.
Goa திரைப்பட விழாவில் சாரை வந்து கௌரவிக்கிறாங்க.
ஆமாம்,
அதை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க மேடம்.
ரொம்ப பெருமை அது. லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டுக்காக லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்காக ஆனர் பண்ணுறாங்க international film festival in the midst of lot of delegates and மற்ற கண்ட்ரீஸ்லேருந்து இருக்கிற கேண்டிடேட் எல்லா ஆக்டர்ஸ் எல்லாரும் இருப்பாங்க.
என்னன்னு சொல்லி என்னன்னு சொல்லி சொல்லுங்க. கோவால.
So it's a big honour. We are greatly thankful to the central government for this.
Madam, அதே இப்போ கடைசி கேள்வி மேம். Rajini சார் தான் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம் வந்து இப்போ கமல் சார் ப்ரொடியூசர், அப்புறம் நம்ம ஆஹ், சுந்தர் சி இயக்கத்தில் வெளியான படம் சிக்கல டிராப் ஆயிடுச்சு. என்ன காரணம்?
That's a professional question. சாரே சொல்லுவாங்க.
Okay madam.